ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நகை கடன் தள்ளுபடி இரண்டு லட்சம் வரை நகை கடன் தள்ளுபடி இதை பற்றின ஒரு முழு விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எட்டு சவரன் வரை நகைக்கடன் பெற்றவங்களுக்கும் பேங்க் கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்திருக்கு. அதை பற்றியும் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸ்லையும் நிறைய சந்தேகங்களை கேட்டிருக்கீங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுன்னதாக அறிவிச்சிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து தற்போது நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட நகைக்கடன்கள் ஐந்து சவரனுக்கு மிகாமல் இருந்தால் தள்ளுபடி செய்யப்படுன்னதாக அறிவிச்சிருந்தாங்க. இங்கே யாருமே ஒரு லட்சம் வரைக்கும் தள்ளுபடி செய்யப்படும், ரெண்டு லட்சம் வரைக்கும் தள்ளுபடி செய்யப்படும்னு யாரும் அறிவிக்கலை. நீங்கள் பெற்றிருக்கும் தொகை ஐந்து சவரனுக்கும் குறைவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தள்ளுபடி நிச்சயம் கிடைக்கும். இந்த ரெண்டு லட்சம் வரை நகைக்கடன் தள்ளுபடிங்கிற தகவல் முற்றிலும் ஒரு பொய்யான தகவல். இதுவரைக்கும் அரசு சார்பாக பணத்தை மதிப்பீட வச்சு எந்த ஒரு அறிவிப்புமே வெளியிடலை. இப்போ எட்டு சவரன் வரை நகைக்கடன் பெற்றவர்களுக்கும் வங்கியிலிருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பேங்க்ல எட்டு சவரனுக்கு உண்டான நகையை வச்சு எட்டு சவரனுக்கு உண்டான தொகையும் நீங்கள் கடனாக பெற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காது. பேங்க் கிட்ட இருந்து எந்த ஒரு ஃபோன் காலும் வராது. இப்போ உங்களுக்கு பணம் கம்மியாக தான் தேவைப்படுது. ஆனால் உங்ககிட்ட நகை எட்டு சவரனுக்கு உண்டான நகை தான் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த எட்டு சவரனுக்கு உண்டான நகையை வச்சு ஐந்து சவரனுக்கு உண்டான தொகையை நீங்கள் கடனாக பெற்றிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு நிச்சயம் தள்ளுபடி கிடைக்கும். உங்களுக்கு பேங்க் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் காலும் வரும். இப்போ நீங்கள் ஐந்து சவரனுக்கு உண்டான நகையை வச்சாலும் சரி, எட்டு சவரனுக்கு உண்டான நகையை வச்சாலும் சரி, ஐந்து சவரனுக்கு உண்டான தொகையை தான் நீங்கள் கடனாக பெற்றிருக்கீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் தள்ளுபடி கிடைக்கும்.